நம்மளுடைய செவ்வாழை மரம் வந்து இன்றைக்கி விழுந்துடுச்சுங்க. பாருங்க, ஒரு தார் வச்சுருக்கு. இன்றைக்கி திடீர்னு காற்றடிக்கிறதுக்கு முன்னே அதே விழுந்து உடஞ்சிடுச்சு. நானும் ரொம்ப நாளாக பழுக்குமா பழுக்குமான்னு பார்த்தேன். இது பழுக்கிறதுக்குள்ளே மரமே உடஞ்சிடுச்சு.
அது ஒரு குட்டியா ஒரு குட்டியா
இந்த மரம் எங்கள் வீட்டு மேலேயே விழுந்துடுச்சு. இது வீட்டு முன்னாடி அட்டை, இது மேலேயே வந்து மரம் சாஞ்சு வந்து விழுந்துடுச்சு. எல்லாமே இதில் வந்து நிறையா வந்து வண்டுங்கள்லாம் துளை போட்டுட்டு இருக்குது.
முப்போ இறங்குறியா?
இந்த எல்லா மரத்துலேயுமே இந்த மாதிரி வண்டு அதிகமாக இருக்குது.
எவ்வளோ கொழுப்பு உனக்கு மேலே ஏற்றி விட்டா?
இதை நம்ம வெட்டி எடுத்துகிட்டு போக போகிறோங்க. நம்ம பவிக்குட்டியும் வந்து மேலே வந்திருக்காரு, வாழைப்பழம் வெட்டலான்னுட்டு வந்துட்டு அடம் பிடிச்சிருக்காரு. நான் வந்து வாழணும் வருவேன் வாழைப்பழம் வெட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
டீ டீ ராதே ஒரு ஆள்
இல்லடா பணியாரம் அங்கே கிணத்துல இருக்குது. அது அவங்க கொடுத்தாங்க, அது மட்டும்
இப்போ வந்து நம்ம இந்த
அவங்க போய் எனக்கு எச்சில் மாவு அதெல்லாம் வாங்கி தாய்.
தாரை மட்டும் வெட்டிக்கலாம். நம்ம வாழை மரத்தை வெட்டலாம், அதில் தண்டு இருக்கும், அதை அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நண்பர் தான் வந்து வெட்டுறாரு.
அந்த சேர் மேலே உள்ளக்குது பாரு, அப்படியே தனி மண்ணு போட்டு
ஒரே வெட்டில் வெட்டிட்டார்.
அந்த வரச்சோறு
பாருங்கள், ஓரளவு திரண்ட மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் பழுக்குதா என்னன்னு.
ரொம்பெல்லாம் போட்டு வந்துடாத, இதுங்களுக்கெல்லாம் போடு.
இது முழுக்க எல்லாம் எறும்பே ஏறிட்டு இருக்குது.
அந்த பைப்பாண்ட என்னத்துக்குடா அந்த கருப்பு மாடு போயிங்குதே, அந்த பைப்பை கைப்பை உடச்சு போட்டு போதே.
எழுதிட்டு
ஆ
ம்
ரெண்டு பக்கம் கிழப்பாங்க கொண்டாந்து ரெண்டு கட்டம். எப்பா ராஜா, இந்தா அந்த கிடப்பாரி எடுத்துன்னு வந்து.
ம்
இப்போ மேலேருந்து இறங்குறாரு வாழை கொலை வெட்டிட்டு.
படுக்கு ஒரு ஒரு வீடியோ ஒரு வீடியோ பார்த்துங்கிறேன், டக்குன்னு விழுவாங்க.
கீழ இங்க ஒரு படி இல்ல.
அப்படியே படப்பட பண்ணி ஏன் அடிச்சுட்டு போய்.
அடடட. வெறும் எறும்பு.
தண்ணி குடி, தண்ணி குடி, ம் தண்ணி குடி. சரி சாமி, துரி அழகு அக்கடுக்கா அக்கடுக்கா கொப்பளிக்கிறான்டா தண்ணியை. என்ன இது வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், இப்போ போட்டோ எடுத்து இந்த கடும்பு கிளம்பிட்டாங்க. போய் வாங்க.
நீங்க ஏதோ மனசுல நினைச்சுக்க மாட்டீங்கன்னு வெகுளியா உங்ககிட்ட வேலை சொன்னது என் தப்பு தான். அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. இது பத்தலன்னா சொல்லுங்க, உங்க கால்ல விழுந்து வேணாலும் மன்னிப்பு கேக்குறேன்.